கடவுள் இடத்துல நான் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கோரிக்கைன்னா எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், அதுக்காக நான் வந்து ஒரு வேண்டுதல், நடந்தே வர்றேன், இத்தனை கிலோமீட்டர் நான் நடந்து வந்து உன்னை வந்து பார்க்குறேன், அப்புறம் நான் மொட்டை அடிக்கிறேன், உங்ககிட்ட வந்து நான் மொட்டை அடிச்சுட்டு எனக்கு இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு இதுக்கெல்லாம் நம்ம செய்கிறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? இது உண்மையா? இது வந்து உண்மையிலே நடக்குமா? அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கிறது, அந்த ஆசையை நிறைவேற்றுறது தான் இறைவனோட செயல். எந்த மனிதனாக பிறக்கப்பட்டவன் அத்தனை பேருமே அவன் எதை ஆசைப்படுறானோ அதை கொடுக்கறது தான் கடவுளுடைய கடமை. அது வந்து அவர் கொடுப்பாருன்னெலாம் கிடையாது, கொடுத்தே ஆகணும். ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்னா, நீ உண்மையிலேயே அந்த ஆசையில தீவிரமா இருக்கிறியா? உண்மையிலேயே உனக்கு அது வேணுமா? அல்லது உனக்கு அது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதி உனக்குள்ள இருக்குதா? நீ என்ன முழுசா நம்பி இருக்கிறியா? இதைத்தான் கடவுள் பார்ப்பார். உனக்குள்ள அந்த தீவிரம் இருக்கணும். எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், ஆனா நமக்கெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்னு நீ எப்ப நினைச்சிட்டன்னா சத்தியமா உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது ஏன் கிடைக்கலன்னா, கடவுள் உனக்கு கொடுக்க கூடாதுங்கிற எண்ணம் இல்லை, உனக்கே முதல்ல அதுல நம்பிக்கை இல்லை, உனக்கு அதுல தீவிரமே கிடையாது. ஏன்னா ஒரு எண்ணம் உன் மனதுல வந்து எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற, அதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு டவுட்டை கொண்டு வந்துட்ட. அப்ப என்ன ஆகும்னா, நீ ஒன்னு ஆசைப்படுற, அது நடக்காதுன்னு நீ சொல்லிட்ட, அப்ப நீயே உன்னுடைய ஆசையை கொன்று விட்டாய். சத்தியமா நடக்காது. இதுதான் நீ மனிதன் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. உனக்கு எவ்வளவு பெரிய விஷயம் வேணாலும் நீ கேளு, அதை கொடுக்கறதுக்கு கடவுள் தயாரா இருக்கிறார். கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை, அவர் கொடுத்தே ஆகணும்னு நான் சொல்வேன். இதுதான் இயற்கையோட சட்டம். இப்ப எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சக்தி இருக்கணும், போதுமான சக்தி எனக்குள்ள இருக்கணும், எனர்ஜி இருக்கணும். அந்த என்னுடைய ஆசைக்கு எப்பொழுது சக்தி கிடைக்கிறதோ, அந்த ஆசைக்கு சக்தி வந்துருச்சுன்னா அந்த ஆசை நிறைவேறும். அந்த சக்தி எப்ப வரும்னா, எனக்குள்ள அந்த உணர்வு இருக்கணும், எமோஷன் இருக்கணும், எனக்கு ஒரு வெறி இருக்கணும், தீவிரம் இருக்கணும். அப்ப நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு எமோஷன் வந்துருச்சு, எனர்ஜி வந்துருச்சுன்னா அது நடந்துரும். இதுதான் மிகப்பெரிய உண்மை. அந்த எமோஷன், அந்த எனர்ஜி எல்லாம் எங்க இருக்குன்னா தலையில இருக்கு. இப்ப கவனிங்க, நான் வந்து என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், என் பையன் குணமாகணும், இந்த நோய் குணமாகணும், எனக்கு வந்து இந்த வீடு நான் கட்டி முடிக்கணும், என் வாழ்க்கையில நான் அந்த வியாபாரத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு தீவிரமான வெறி, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு இப்ப நான் நடந்து வந்து உன் கோயிலில் வந்து உன்னைய வந்து பார்க்குறேன், எனக்கு இதை முடிச்சு கொடு, நான் இப்பவே இதை நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு நான் முடி எடுக்கிறேன், மொட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன நடக்குது தெரியுங்களா? இப்போ நீங்கள் பாத யாத்திரை நடந்து போறீங்க, விரதம் இருக்கிறீங்க. விரதம் இருக்கிறதுனாலே சக்தி மேலே போகும், எல்லாமே சக்தி போகும். இப்போ உங்க மனசுக்குள்ள என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், அவனுக்கு இந்த வியாதி குணமாகணுங்கிற ஆசை. இப்போ அந்த ஆசையை தூக்கிட்டு நீங்க நடக்கிறீங்க. இப்போ என்ன, அது ஆசை ஒரு பக்கம் இருக்குது, நடக்கும்போது விரதம் இருக்கும்போது உள்ளுக்குள்ள எனர்ஜி பயங்கரமா அசுர எனர்ஜி வருது. அந்த சக்தி எல்லாமே எங்க போகுதுன்னா உன் ஆசைக்கு போய் அது உயிர் கொடுக்குது. அப்போ உனக்குள்ள ஒரு அபரிதமான சக்தி வந்து பிரபஞ்சத்தை போய் அடிக்குது. இப்போ இது வந்து என்ன ஆகும்னா, அப்போ அங்க போய் அடி அடின்னு அடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சம் வந்து இந்த சக்தி ஊட்டப்பட்ட ஆசையை நிறைவேற்றியே தீரணும். மொட்டை போடுறீங்க. இந்த முடி இறக்குறதுனுடைய சிக்னிஃபிகன்ஸ் பாருங்க. இந்த உடம்புலேயே மிக மிக முக்கியமான ஒரு பகுதின்னா தலைப்பகுதி தான். ஏன் தலையில முடி இருக்குன்னா, இந்த தலைப்பகுதி முடி மட்டும் இல்லைங்க, ஸ்கல் இருக்கு, அதுல வந்து ஒரு ஹெல்மெட் இருக்கு, நேச்சுரல் ஹெல்மெட். ஏன் தலை கவசம் போட சொல்றாங்க? ஏன் கவசம் வந்து காலுக்கும் கைக்கும் போட சொல்லல? ஏன்னா இதுதான் உடம்புலயே மிக முக்கியமான கண்ட்ரோல் சென்டர் இங்கதான் இருக்கு. அப்ப நீ ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடியே கடவுளே உனக்கு பர்மனன்ட் ஹெல்மெட்டை மாட்டி விட்டார். எங்கேயுமே வந்து ஸ்கல்லு பாருங்க இங்கதான் இருக்கு, எங்கேயுமே எலும்பு தான் இருக்கு, சதை தான் இருக்கும், எலும்பு உள்ளதான் இருக்கும். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்மெட்டு தான் உங்க ஸ்கல்லு. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துக்கு சக்தி வந்து இருக்கணும், அந்த இடம் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நேச்சுரல் ஹெல்மெட்டு தான் நம்மளுடைய ஸ்கல்லு, நம்மளுடைய மண்டவோடு. சரி, அந்த மண்டவோடு மட்டும் இருந்தால் அதில் டேஞ்சர் வந்துடும், மேற்கொண்டு ஏதாவது கல்லு கில்லு விழுந்துடக்கூடாது, ஏதாவது அடிபட்டுறக்கூடாதுன்னு அதுக்கு மேல முடிய வேற வச்சிருக்கான் ஒரு ஸ்பாஞ்சு.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு Mithreshiva நடத்தும் ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது கால் 9655992559. எங்கள் வெப்சைட் www.mathangifoundation.org.
எப்படி நம்ம ஒரு கண்ணாடி ஒரு பொருள் எல்லாம் பேக் பண்ணி வெளியூருக்கு கொண்டு போகும்போது ஒரு பபிள் ரேப் போட்டு கட்டி ஸ்பாஞ்சை வைப்போம், பேப்பர்லாம் வச்சு அது உடஞ்சிடக்கூடாதுன்னு வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி கடவுள் பாருங்க என்ன அழகா பண்ணி வச்சிருக்காரு. அந்த இடத்துல கொண்டு போய் முடிய வச்சு அதை பாதுகாப்பாடு, இதுல எதுவும் இடிச்சிடக்கூடாதுடா, உள்ளுக்குள்ள பிரெயின் இருக்கு, அங்கதான் எல்லா எனர்ஜியும் கிரியேட் ஆகுது, ஒரு மனுஷனோட வாழ்க்கையினுடைய தலையெழுத்தே இங்கதான் இருக்கு அப்படின்னு அந்த ஸ்கல்லை வச்சு அதுக்கு மேல முடிய வச்சு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இப்ப உள்ளுக்குள்ள நீ பத்திரமா இருக்கணும்ட்டு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, முடியை எடுத்துடுறீங்க. முடியை எடுத்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, பாதுகாப்பு வளையத்துல ஒரு பாதுகாப்பு போயிடுச்சு. அப்போ உடம்புக்குள்ள என்ன ஆகும்னா அலறுவான், நம்ம சேஃப்டி செக்யூரிட்டி போட்டிருந்தேன், first level security, second level செக்யூரிட்டின்னு எப்படி பிரதம மந்திரிக்கு வேரியஸ் லெவல் செக்யூரிட்டி போடுறோம், ஒரு முக்கியமான ஆளுக்கு பாதுகாப்பு வளையம் நிறைய போடுறோம்ல, அது மாதிரி நிறைய பாதுகாப்பு வளையத்துல ஒரு முக்கியமான பாதுகாப்பு தலைமுடி, அது போயிடுச்சு. தூக்குன உடனே உடம்போட பாடி இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணும், அலறும், ஐயோ பெரிய டேஞ்சர்ல இருக்குன்னு உடம்புல இருக்கிற அவ்வளவு சக்தியும் எங்க நகரும்னா மேல் நோக்கி நகரும். மேல் நோக்கி நகர்ந்து அவ்வளவு சக்தி, ஏன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உள்ள டிக்ளேர் பண்ணிடுவாங்க, ஏன்னா இப்ப பாதுகாக்கணும், ஒரு லேயர் போயிடுச்சு அப்படின்ட்டு அங்க போயிடுவாங்க. இப்ப அங்க போய் உங்க பிரெயின்ல அது ஒர்க் ஆகும். அது எங்க போய் ஒர்க் ஆகும்னா உங்களுடைய தாட் ப்ராசஸ்ல போகும். உங்க தாட் ப்ராசஸ்ல இப்ப என்ன இருக்குது, உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், உனக்கு வந்து உன் பிள்ளைக்கு குணமாகணும், இல்லை எனக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு இதெல்லாம் அது ஒரு விஷயத்துக்குள்ள அவ்வளவு சக்தியும் உள்ள போகுது. இது போய் பிரபஞ்ச சக்தியை அடிச்சு அங்க இருக்கிற சக்தி எல்லாம் உங்களுக்காக வேலை பார்க்கும். ஓ, இந்த பையன் வந்து சாதாரணமா கேட்கல, இவன் முழு வீரியத்துல அவனோட ஆசையை நிறைவேற்றணும்னு கேட்கறான், அவனுக்கு இமீடியட்டா என்ன பண்ணணுமோ பண்ணு, இவனுக்கு கல்யாணம் ஆகலையா, இவனுக்கு மாப்பிள்ளை எங்க இருக்கான், சரியான அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடி புடின்னு சொல்லி அந்த இறை சக்தியே வேலை செஞ்சு அந்த பிள்ளைய கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும். நீங்க நினைக்கிறது நடந்துரும். இதுதாங்க இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய சயின்ஸ். You understand? அதனாலதான் அந்த சக்தியை சேமிக்கணும். நீங்க விரதம் இருந்தா சக்தி சேமிப்பாகும். நடக்கும் பொழுது உடம்புல மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி அதிகமாகும் போது உங்க ஜீரண மண்டலம் வந்து ரொம்ப எஃபிஷியண்டா வேலை செய்யும், சக்தி விரையும் குறையும், உடம்புல சக்தி அதிகமாகும். இப்ப 48 நாள் இப்ப சபரிமலைக்கு போறீங்க, வந்து சாப்பிடாம இருக்கிறீங்க, சட்டை வந்து போடாம கரெக்டா அந்த ஒரு ப்ளூவையும் கருப்பையும் போடுறீங்க, பேரும் இல்லாம இருக்கிறீங்க, பூமியிலோட தொடர்பு இருக்கிறீங்க, இது எல்லாமே சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இப்ப காலையில எந்திரிச்சு நான் இந்த சட்டை போடலாமா, இல்லை இந்த பேண்ட்டை போடலாமா, சேலை கட்டலாமா, சுடிதார் போடலாமாங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. அங்கே ஒரே தான், நீ கருப்பு சட்டை தான் போடணும், கருப்பு வேட்டி தான் கட்டணும். அப்போ என்ன ஆகுதுன்னா மைண்டுக்கு ஆக்டிவிட்டியே இல்லை, சக்தி விரையவே ஆகாது. ஸோ அங்கே செய்யக்கூடிய நான் செயல் எல்லாமே அந்த சாமிங்கிற பேர்ல நான் செய்யக்கூடிய செயல்ல என்ன நடக்குதுன்னா சக்தி எல்லாம் சேமிச்சு எங்க போய் அது உட்காருதுன்னா உன்னுடைய விருப்பம், உன்னுடைய வேண்டுதல்ல போய் அது உட்காரும் பொழுது அதுக்கு பெரிய சக்தி கிடைத்து அது மேனிஃபெஸ்ட் ஆகுது. இப்படித்தான் உன்னுடைய ஆசை அது நிறைவேறுது அப்படின்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய சயின்ஸ். இது வந்து பிலீஃபே கிடையாது. இது வந்து ஏதோ மேஜிக் மாதிரிலாம் நடக்கல. இந்த வீரியம், இந்த சக்தி உங்களுக்கு எப்பவுமே இருந்ததுன்னா எப்பயுமே கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். You understand? So இந்த முடி எடுக்கிறது, இந்த மாதிரி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி பாத யாத்திரை செல்றது, இந்த மாதிரி உடைய ஒரே உடையாக சீருடை அணிந்து கொள்வது, ஒரே சிந்தனையை செய்வது, ஒரே மந்திரத்தை உச்சரிப்பது, இது எல்லாமே உங்க சக்தியை சேமிக்க வைக்கிற ஒரு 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 சயின்ஸு. சேமிச்ச சக்தியை நீங்க மனசுல வச்சிருக்கிற ஆசையோட கொடுக்கும் பொழுது அந்த ஆசை நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறியே தீரும். You understand? இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு Mithreshiva நடத்தும் ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது கால் 9655992559. எங்கள் வெப்சைட் www.mathangifoundation.org.